தமிழகத்தின் கிணற்றினுடைய பெயர்களும் அதன் விளக்கங்களும் பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஆழிக்கிணறு. ஆழிக்கிணறு வந்து கடல் அருகே தோண்டி கட்டிய கிணறு. கடல் பக்கத்தில் வந்து தோண்டப்பட்டு கட்டுற கிணறு தான் வந்து ஆழிக்கிணறுன்னு சொல்லுவாங்க. நம்ம எடுத்துக்காட்டு வந்து திருச்செந்தூர் சொல்லலாம். திருச்செந்தூரில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ஆழிக்கிணறு இருக்குது. அங்கே வந்து மக்கள் எல்லாரும் வரிசையில் நின்று குளிப்பாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அதில் குளிச்சும் இருப்பீங்க. சரிங்களா? அதுதான் ஆழி கிணறு. சின்னதாக இருக்கும் அந்த கிணறு, ஆனால் அதுக்குள்ளேருந்து தண்ணி வந்துட்டே இருக்கும். அடுத்தது இரண்டாவது வந்து உரைக்கிணறு. உரைக்கிணறு அப்படின்னா என்னன்னு பாருங்க. மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறு. மணற்பாங்கான வெறும் மணலாக இருக்கும் அந்த இடத்துல தோண்டப்பட்டு சுடுமண் இடப்பட்டு வளையமிட்ட கிணறாக இருக்கும். மூன்றாவது கட்டுக்கிணறு. கட்டுக்கிணறு சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு. சரளை நிலம், சரளை மண் இருக்கு இல்லையா, அந்த சரளை மண் வந்து நிற்காது. அதனால உள்பக்கம் வந்து என்ன பண்ணுவாங்க, அகச்சுவர்னா வந்து உள்பக்கம்னு அர்த்தம். அந்த உள்பக்கம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கல் செங்கற்கல்லால் வச்சு கட்டப்படக்கூடிய கிணறு தான் வந்து கட்டு கிணறு. அடுத்தது பூட்டை கிணறு. பூட்டை கிணறு அப்படின்னா என்னென்னா கமலை நீர் பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாமரைப்பூ மாதிரி அகலமாக ஒரு பாத்திரம் மாதிரி இருக்கும். அதுக்கு அடியில் வந்து ஒரு பெரிய ஓட்டை நீ இருக்கும். அதில் ஒரு பை மாதிரி நீட்டமாக வச்சுருப்பாங்க. அது அப்படியே கிணத்துலேருந்து தண்ணி மொண்டு அதுக்கப்புறம் மாடுகளையோ இல்லை மனிதர்களோ வந்து அதை வந்து இழுப்பாங்க. தண்ணி அந்த கிணத்துக்குள்ளே போட்டுட்டு அந்த பாத்திரத்தை அந்த அப்படியே இழுப்பாங்க, இழுத்துட்டே போவாங்க. மேட்டிலேருந்து இப்படி பள்ளத்துக்கு சார்வாக வருவாங்க. அதுதான் கமலப்பாய்ச்சும் நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேறு மாதிரி கட்டப்பட்டிருக்கும் அந்த கிணறு. அந்த பாத்திரம் உள்ளே போய் இறங்கி அதை மொண்டு திருப்பி அது மேலேருந்து கீழே இப்படி வர்றதுக்கு தகுந்த மாதிரி மேடுலேருந்து இப்படி பள்ளமாக சாய்ச்சி கட்டியிருப்பாங்க. அதுதான் வந்து பூட்டை கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது கேணி. ஐந்தாவதாக வந்து கேணி. கேணி வந்து அகலமும் ஆழம், ரொம்ப ஆழமும் ரொம்ப பெரிய அகலமாக இருக்கக்கூடிய பெரிய கிணறு தான் வந்து நம்ம கேணின்னு சொல்வோம். இப்போ நம்ம 5 வகை கிணற்றின் வகைகள் பார்த்துருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆழி கிணறு, இரண்டாவது உரை கிணறு, மூன்றாவது வந்து கட்டுக்கிணறு, நான்காவது வந்து பூட்டை கிணறு, ஐந்தாவது வந்து கேணி.